செந்தாமரை ராணி வந்தருள் கலைவாணி. தாயே ஆ ஆ.
செந்தாமரை ராணி வந்தருள் கலைவாணி,
செந்தாமரை ராணி
தாமரை ராணி வந்தருள் கலைவாணி, வேதங்கள் தருவாணி,
வேதங்கள் தருவாணி.
வேதங்கள் தருவாயி மணிதா மணியே, வேதங்கள் தருவாணி மணிதா மணியே, கலைவாணி தாயே கருணை செய்வாய்,
கலைவாணி தாயே கருணை செய்வாயே.
கத்தருள்வாயே என்னுயிர் தாயே, கத்தருள்வாயே என்னுயிர் தாயே, கலைவாணி தாயே அம்மா கருணை செய்வாயே. உலகாலும் உமையவளே ஓங்கார தாயே, உலகாலும் உமையவளே ஓங்கார தாயே, எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருளும் நீயே.
உலகாலும் நாயவளே ஓங்கார தாயே, எங்கும் நிறைந்திருக்கும் காத்தருள்வாயே.
கானங்கள் நாம் பாட கலையருள் புரிவாயே. கானங்கள் நாம் பாட கலையருள் புரிவாயே. வானகமையகம்
வானகமையகம்
வானகமையகம் வாழ்த்திட அருள்வாயே, வானகமையகம் வாழ்த்திட அருள்வாயே.
கலைவாணி தாயே காத்தருள்வாயே.
வானகமையகம் வாழ்த்திட அருள்வாய் கலைவாணி தாயே அம்மா கருணை செய்வாயே. சினத்தவர் முடிக்கும் வகைத்தவர் குடிக்கும் சிகத்தவர் உயிருக்கு சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். நினைத்தது பலிக்கும் மனத்தையும் முறைக்கும் நிசி கருவருக்கும் பரவாமல் நெருப்பையும் இறைக்கும் பருப்பவர் தமக்குள் நெருப்புகள் உரைக்க செயல்தாராய் முருகா. பொன்மைகரை பெற்ற புதல்வி வண்ணையாம் பொருளுக்கு ஒரு அதிபதியாம் பொற்பகை விமானம் தன்னை தோழிநீர் கொண்ட புறவலும் உன் தந்தையாம். கண்மலர் குடை கொண்டு அன்று நிறைகாத்தவர் கடல் வண்ணனோ கருததாய் மாமனா பெரியதன மேத்திடும் கமலமாது உன் மாமியா. பன்மலர் படைசூழும் மூவுலகிலும் ஆழ்வான் பார்க்கில் ஒரு பெண் தந்தான் பாரில் பெரும் செல்வம் ஊற்று நீர் கோவண பண்டாரமாய் வருவது ஏன்? சகல உலகினருக்கும் என்ன வள்ளியாகிய எனக்கும் என்னை சான்றோருக்கும் எண்ணாட்டு மக்களுக்கும் எல்லா வளங்களும் நலங்களும் வாரி வாரி வழங்க வேண்டும் என்பதற்காக பழனிமலையில் வீட்டிற்கும் முருகப்பெருமானை வணங்க வேண்டும், முருகன் வர வேண்டும், வள்ளிக்கு மணமாலை தர வேண்டும் என்று அந்த முருகப்பெருமானுடைய புகழை எப்படி பாட வேண்டும் என்றால், சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருளின் முருகனிடம். சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருளின் முருகனிடம். இருந்தருள் வேண்டி வரம் கேட்டேன் அந்த மன்னவன் என்னருள் மலர் தந்தான்.
சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம்.
அவனிடம் சொன்னேன் அஞ்சுதலை அந்த அண்ணலை தந்து வைத்தான் ஆறுதலை.
அவனிடம் சொன்னேன் நான் அஞ்சுதலை, அந்த அண்ணலை தந்து வைத்தான் ஆறுதலை.
எவ்விடம் எவன் தந்த என்பனிலை கண்டு என்னிடம் நான் கண்டேன் ஆறுதலை. ஓ ஓ ஓ ஓ
சரவண பொய்கையில் நீராடி
துணை தந்தருளின் முருகனிடம். நல்லவர் என்றும் நல்லவரே உள்ளம் வெள்ளவர் யாவரும் நல்லவரே.
நல்லவர் என்றும் நல்லவரே, உள்ளவர் யாவரும் உள்ளவரே.
நல்ல இடம் நான் தேடி வந்தேன், அந்த நாயகன் என்னுடன் கூட வந்தான்.
சரவண பொய்கையில்
சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருளின் முருகனிடம் இரு கரம் நீட்டி வரம் கேட்டேன், அந்த மன்னவன் இன்னருள் மலர் தந்தான். சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருளின் முருகனிடம் முருகனிடம் முருகனிடம். கல்வி வீட்டில் கல் பிறக்கும், மான் வீட்டில் கஸ்தூரி பிறக்கும், மாடு வீட்டில் குரணை பிறக்கும், மனிதன் வீட்டில் மணி பிறக்கும் என்று உலகத்துக்கு அடுத்து காட்டிய முத்தமிழ் முருகனை தத்தெடுத்த அன்னை பராசக்தி, அலைமகள் கலைமகள் மலைமகள் என்று சொல்லக்கூடிய ஆத்தாளி அண்டமல்லா மூத்தாளி ஆதி பராசக்தி மீனாட்சி தாயி அந்த மகாதேவி என்று சொல்லக்கூடிய அந்த முருகப்பெருமானுடைய தாயாரை எப்படி வணங்க வேண்டும் என்றால், வரமளித்து உலகையெல்லாம் வாழ வைக்க வந்தவனே, கரங்குவித்து வேண்டுகின்றோம் காத்திடுவாள் கருமாரி, காத்திடுவாள் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா,
உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா. நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன்முகமே தங்க கண்டு கோரும் மரம் யாவும் தந்திடுவாய் என்று கூடுதம்மா அன்பு திரு கூட்டமெல்லாம் இன்று கூடுதம்மா அன்பு திரு கூட்டமெல்லாம் இன்று மாரியம்மா எங்கள் மாரியம்மா உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. திருத்தம்பாடி வந்தால் மனமும் மகிழுவா, தீராத நோய்கள் எல்லாம் தீர்த்து வைக்கிறார். வருவார்த்தம் வாழ்வில் எல்லாம் மனமும் பெருகுதா, வருவோர்க்கு வாழ்வில் எல்லாம் வளமும் பெருகுதா. வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதா, உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் முத்துமாரியம்மா. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று ஐவகை நிலங்களிலே குறிஞ்சி நிலமான இந்த நிலத்துக்கு சொந்தக்கார முருகப்பெருமான் அழிக்க முடியாத சூரபதமணி அகங்காரத்தை ஆணவத்தை அழித்து மயிலாகவும் சேவலாகவும் வைத்துக் கொண்டு தணிகையிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார் முருகப்பெருமான். கோபத்தோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு சிந்தனை என்று சொல்லக்கூடிய முழுமையான தானியத்தை பயிர் செய்திருக்கின்றோம். அதை அறுவடை செய்து முருகப்பெருமானுக்கு படைத்தோம் என்றால் மனம் குளிர்ந்து மக்களுக்கு காட்சியளிப்பார் என்ற ஐதீகத்தின்படி நம்பிராஜனுக்கும் தங்கை மோகினிக்கும் மகளாக பிறந்த இந்த வள்ளி, வளர்ப்பு மகளாக பிறந்த இந்த வள்ளி காணம் பாடி கொண்டிருக்கின்றேன். முருகவில் முருகப்பெருமானை காணவில்லை என்று தேடிக்கொண்டிருக்கின்றேன். அவர் வருவாரா? வருவார், வருவார். பூமாலை புகழ் மாலை, உலகத்தில் எத்துணை மாலைகள் இருந்தாலும் இந்த வரவேற்பு மாலைக்கு இணையாகுமா? பொழுது போவது ஏன், புகழ் வருவது ஏன் என்று சொன்னார்கள். பொழுது போச்சுன்னா வேததளத்துல என்ன பண்ணுவாங்க பெண்கள்லாம்? வாங்கடி பொழுது ஆயிருச்சு, ராவ ஆயிருச்சு, இரவு ஆயிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா புகழ் வந்துச்சு அப்படின்னா மாலை போட்டு வர்ணிப்பாங்க, வரவேற்பு பண்ணுவாங்க. அதை போன்று இந்த வரவேற்பு மாலைக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு, மதிப்பு, மரியாதை இருக்குது என்பது என்றால், மாலை வண்ண மாலை இந்த உலகத்தில் ஆயிர மாலை,
மாலை வண்ண மாலை இந்த உலகத்தில் ஆயிரம் மாலை.
மாலை உலகத்தில் ஆயிர மாலை, மாலை வண்ண மாலை இந்த உலகத்தில் ஆயிர மாலை, மாலை உலகத்தில் ஆயிரம் மாலை. திருநிறை செல்விக்கு திருமண மாலை, திருநிறை செல்விக்கு திருமண மாலை, தெய்வங்கள் சாட்சியில் மங்கள மாலை, தெய்வங்கள் சாட்சியில் மங்கள மாலை, தேவர்கள் சாட்சியில் மங்கள மாலை.
மாலை வண்ண மாலை
உலகத்தில் ஆயிரம் மாலை, மாலை உலகத்தில் ஆயிரம் மாலை. ஆயிரம் பொன் பெறும் அருள் பெரும் மாலை, ஆண்டவன் அடியார்க்கு ஜெபமணி மாலை. ஆயிரம் பொன் பெறும் அருள் மாலை, ஆண்டவன் அடியார்க்கு ஜெபமணி மாலை. கலைஞர்கள் கூடிடும் கவிமணி மாலை,
கலைஞர்கள் கூடிடும் கவிமணி மாலை,
காதலர் கூடிடும் தினம் வரும் மாலை, காதலர் கூடிடும் தினம் வரும் மாலை, அந்த மாலை அந்தி மாலை.
மாலை வண்ண மாலை
உலகத்தில் ஆயிரம் மாலை, மாலை உலகத்தில் ஆயிரம் மாலை. திருமகள் தருவது செல்வ மாலை, கலைமகள் தருவது கல்வி மாலை. திருமகள் தருவது செல்வ மாலை, கலைமகள் தருவது கல்வி மாலை. அறுமுகம் சொன்னது பிரணவ மாலை,
அனுபவம் சொன்னது பிள்ளை மாலை,
அறுமுகம் சொன்னது பிரணவ மாலை, அதுதான் அவனது திருவருள் மாலை, அதுதான் அவனது திருவருள் மாலை, அதுதான் அவனது தெய்வ மாலை.
மாலை
வண்ண மாலை இந்த
உலகத்தில் ஆயிரம் மாலை.
மாலை உலகத்தில் ஆயிரம் மாலை, மாலை உலகத்தில் ஆயிரம் மாலை. மாலை அறிவித்த கிராமத்தார்களுக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் பெரியவர்களுக்கும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் இந்த கலை குழுவுக்கும் எங்களுடைய கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், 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 வணக்கம்.